Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை சூப். முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு வெள்ளை பூண்டு சேர்த்தாச்சு. பத்து சின்ன வெங்காயம், அப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை எல்லாத்தையும் நீங்கள் அரைச்சும் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வேகணும். முருங்கைக்கீரை வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிடும். வெங்காயம் பூண்டு சேர்த்துருக்கோம். தக்காளி பொடி வந்து வத்தல் பொடி மட்டும் நான் சேர்க்கலை. சூப்புக்கு வந்து வத்தலும் மிளகாய் இந்த ரெண்டுமே நீங்கள் சேர்க்காம சாப்பிடணும். அப்போ தான் அது ரொம்ப நல்லது. காரம் இல்லைனாலும் நமக்கு வந்து அந்த மிளகு பொடி வந்து நமக்கு வந்து கொஞ்சம் காரம் கொடுக்கும். ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. இப்போ இதில் வந்து வெங்காயம் வந்து நான் கட் பண்ணாமல் முழுசு முழுசாகவே போட்டுட்டேன். இது கடையணும் அப்படிங்கிறதுக்காக. வெங்காயமும் பூண்டையும் இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. மற்ற வச்சு கீரையுமே நல்லா இந்த மாதிரி மசியப்போ அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே இறங்கிடும். கடைசியாக நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருந்தேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தான் வத்தக்கூடிய அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து அப்படியே அதை ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இலைகள் எல்லாத்தையுமே நம்ம தூர போடக்கூடாது. அந்த சூப்போட சேர்த்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பெஸ்ட்டு டயபெட்டிக் ஜூஸ்ன்னு சொல்கிறாங்க. ஹெச்பி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டியூரிங் ப்ரெக்னென்சி டை பிளட் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா முருங்கைக்கீரை வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. நீங்கள் அந்த டைமும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது முடக்கத்தான் கீரை சூப். இதுதான் முடக்கத்தான் கீரை. இது வந்து ஒரு கொடி மாதிரி தான் வளரும். பாருங்கள், இந்த மாதிரி தான் அதோட கொடிகள் எல்லாமே இருக்கும். அந்த இலைகள் எல்லாமே ஒவ்வொரு சைடு, ஒரு சைடு ஒரு இலை இருக்கும், அடுத்த சைடு அடுத்த இலை இருக்கும். கண்டினியூஸாக இருக்கும், இடம் விட்டு விட்டு தான் இருக்கும். இதுதான் முடக்கத்தான் கீரை. இப்படி தான் இருக்கும். இது வந்து கொடி வகையாக தான் என்ன செய்யும் அப்படின்னா படரும். இந்த முடக்கத்தான் கீரை வந்து வாத நோய்க்கு வந்து ரொம்ப பயன்படுத்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூட்டு வலிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடக்கத்தான் அப்படின்னாலே முடக்கு ப்ளஸ் அறுத்தான் முடக்கறுத்தான் அப்படிங்கிறாங்க. முடக்கு வாதத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள செடி தான் இந்த முடக்கத்தான் கீரை. இப்போ எனக்கு வந்து இதில் ஒரு கைப்பிடி அளவு கிடச்சிருக்கு. நான் வந்து இதில் வந்து இலைகளை மட்டும்தான் கட் பண்ணேன். முனியில் இருக்கிற இலையிலலாம் எடுக்கலை. ஏன்னா திரும்ப அது வளரட்டும் அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டேன். கீழே இருக்கிற இலைகள் தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா பறிச்சிருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டு கார்டனில் உள்ளது தான். இது பிரண்டை செடி. அது பக்கத்தில் என்ன செஞ்சோம் அப்படின்னா முடக்கத்தான் இருக்குது. இது வீட்டுக்குள்ளே ஒரு செடி வச்சுருந்தோம், வீட்டுக்கு வெளியில் பால்கனியில். அதுலேயும் ஒரு ரெண்டு விதை போட்டிருந்துச்சு. அந்த முடக்கத்தான் கீரை நல்லா வளர்ந்துருந்துச்சு. சரி இதையும் சேர்த்து பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருந்து ஒரு ரெண்டு இலை பறிச்சாச்சு. இந்த இலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
மூட்டு வலி வராமல் இருக்கணும், வாத பிரச்சனை வராமல் தடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த இலைகளை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். முடக்கத்தாங்கீரையை சூப்பாக சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா முடக்கத்தாங்கீரையை நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதை தோசை மாவு கூட சேர்த்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிட்டாலும் மூட்டு வலி பிரச்சனையெல்லாம் தீரும். ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற பிரச்சனை இருக்கிறவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா முடக்கத்தாங்கீரையை வந்து துவையலாக செஞ்சு சாதத்து கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து சூப்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம் அப்படி சொல்லி பார்க்கலாம். ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. முடக்கத்தாங்கீரையை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து அந்த தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தோம்ல அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இது நல்லா கொதிக்கட்டும். அதில் ரெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சேர்க்காம சின்ன வெங்காயம் சேருங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. முடக்கத்தாங்கீரை நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி. வத்தல் பொடி சேர்க்க வேண்டாம். நான் வத்தல் பொடியும் மிளகாயும் சேர்க்க மாட்டேன். எந்த சூப் வச்சாலுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறமா மல்லி இலை சேர்த்துருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மணமும் இருக்கும், ஃப்ளேவரும் கிடைக்கும். இந்த முடக்கத்தாங்கீரை வந்து கொஞ்சம் நல்ல கசப்பு சுவையாக தான் இருக்கும். அந்த கசப்பு சுவையை வந்து நம்ம வந்து இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட ஃப்ளேவர் இருக்கப்ப நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து தக்காளி ஆட் பண்ணக்கூடாது. தக்காளி ஆட் பண்ணாமல் தான் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த சூப்பு ரெடி பண்ணணும். ஏன்னா வாயு பிரச்சனை, வாத பிரச்சனை எல்லாம் இருக்கிறவங்க தக்காளி புளியெல்லாம் சேர்க்கக்கூடாது அப்படிம்பாங்க. அதனால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தக்காளி சேர்க்காம இந்த சூப்பை ரெடி பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெங்காயத்தை நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டுனாலும் சேர்க்கலாம். இப்போ இது பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. எனக்கு வந்து இதில் வந்து இலைகளை எல்லாத்தையுமே நம்ம வந்து சாப்பிடலை. இந்த சூப்புக்கு நான் வெறும் சூப் மட்டும்தான் ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த பவுலுக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அதில் வந்து ஒரு டம்ளராக வரக்கூடிய அளவுக்கு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா நல்லா வற்ற வச்சாச்சு. இப்போ இது மீதி இருக்கிறது, இதையும் நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இன்னும் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு பிஞ்ச் சால்ட் போட்டுக்கோங்க. சால்ட் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இந்த முடக்கத்தாங்கீரை சூப்பை ரெடி பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் குடிக்கலாம். நீங்கள் வந்து ஒரு மார்னிங் ஒரு லெவன் ஓ கிளாக் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக் குடிக்கலாம். இல்லைன்னா லன்ச் டைம்லனாலும் நீங்கள் குடிக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து முடவாட்டு கிழங்கு. இதுவும் வாத பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி சொல்லியிருக்காங்க. முட்டு வலி இருக்கிறவங்களுக்கு இந்த முடவாட்டு கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மலை பிரதேசங்கள், ஊட்டி, நீலகிரி பகுதிகளில் தான் இந்த கிழங்குகள்லாம் வளரும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. இந்த கிழங்கு வந்து குற்றாலம், தென்காசி, செங்கோட்டை பகுதியில் அதிகமாக கிடைக்கும். குற்றாலத்தை வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கும். கிலோ நானூறு ஐநூறு சொல்லுவாங்க. நீங்கள் அதே இது தென்காசி சைடு அப்படி இல்லைன்னா செங்கோட்டை சைடு போனோம் அப்படின்னாக்கி இந்த கிழங்கு வந்து ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும். கிலோ ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு கூட நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை நீங்கள் குற்றாலம் போயிருந்தீங்க அப்படின்னா குற்றாலத்துலேயே நீங்கள் இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த கிழங்கு வந்து வெஜ் ஆட்டுக்கால் கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு வந்து ஆட்டுக்காலில் இருக்கிற என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்கோ அதே சத்துக்கள் வந்து இந்த கிழங்குல இருக்குது. அதனால் நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இந்த கிழங்கை வந்து நம்ம எப்படி ஆட்டுக்கால் சூப்பு வைக்கிறோமோ அதே மாதிரி இதையும் நம்ம வச்சு சாப்பிடலாம். அதனால் நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த கிழங்கை நீங்கள் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எலும்புகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கிழங்கு. எலும்பு அப்புறம் மூட்டு பகுதியில் இருக்கிற சதைகள், மஞ்சைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த கிழங்கு வந்து ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியது. இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இதையும் நம்ம வந்து சூப்பாக தான் ட்ரை பண்ண போகிறோம். இந்த கிழங்கு வந்து இஞ்சி எப்படி இருக்குமோ அதை மாதிரி தான் இருக்கும். சின்ன பீஸை நம்ம இஞ்சி எடுத்து தொலி சீவிட்டு கட் பண்ணோம்னா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்காது. இப்போ தொலி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணியாச்சு. நல்லா கழுவி எடுத்துட்டேன் நான் இந்த கிழங்கை. இப்போ இதை நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் அரைக்க தான் போகிறேன். நம்ம அரைச்சி சாறு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா சூப்பு வச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த கிழங்கை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இந்த கிழங்கு வந்து காய்ச்சல் அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் பயன்படுத்துகிறாங்க. அது போக கழுத்து வலி, முதுகு வலி இருக்கிறவங்க எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். வலி நிவாரணியாகவும் என்ன செய்யுது அப்படின்னா இந்த ம முடவாட்டுக்கிழங்கு வந்து யூஸ் ஆகுது. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வெள்ளைப்பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம். இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் தக்காளி இனிமேல் தான் கட் பண்ணணும். கட் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கேன். தக்காளியை கட் பண்ணிவிட்டு மிக்ஸி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிழங்கையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இது தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன், அது தனியாக ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இது முடவாட்டு கிழங்க தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். தண்ணி சேர்த்துனாலும் நீங்கள் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் பால் எப்படி எடுப்போமோ அதேமாதிரி முடவாட்டு கிழங்குலேருந்து அந்த சாறை மட்டும் எடுக்க போகிறோம். இந்த தாளிக்கணும். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறமா அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு நம்ம எல்லாம் வெங்காயம், தக்காளி, ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அரைச்ச பேஸ்ட்டு. அதுக்கப்புறமா இந்த கிழங்கு வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஜா சாறு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு துணியில் நல்லா சாறு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகு பொடி, மஞ்சள் பொடி, மட்டன் மசாலா பொடி ஒரு ஸ்பூன், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது நல்லா வெந்துட்டு இருக்கட்டும் ஒரு சைடு. இன்னொரு சைடு நம்ம வந்து அதுலேருந்து சாறு எடுத்துடலாம். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த முடவாட்டு கிழங்கை வந்து சூப்பாக ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து தண்ணி சேர்த்து நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு துணியில் வச்சு ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட சாறு மட்டும் நமக்கு கிடச்சிடும். இது ஒரு வாட்டி நான் சாறை வடிகட்டி எடுத்துட்டேன். திரும்பியும் மிக்சியில் போட்டு நம்ம தேங்காய் பால் எப்படி எடுப்போமோ அதுமாரி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து அதிலேருந்து அந்த சாறை எடுத்துக்கலாம். இப்போ ஒன்றுலேருந்து ரெண்டு டைம் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா சாறை எடுத்தாச்சு. இப்போ இந்த சாறை நம்ம வந்து பேனில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சாறை நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா அடுப்புலேருந்து இறக்கிக்கோங்க. கருவேப்பிலை மல்லி இலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்தாச்சு. மல்லி இலை சேர்த்தோம் அப்படின்னா இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அதுக்காக தான் மல்லி இலை சேர்க்குறோம். இப்போ நமக்கு ஓரளவு சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு தேங்காய் வந்து பால் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், தண்ணி சேர்க்காம. இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பால், தேங்காய் பால் சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கீழே இறக்கி வச்சுட்டு தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ஒரு சூப்பரான முடவாட்டுக்கால் கிழங்கு சூப் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.